Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து கேரட், பொட்டாட்டோ, கேபேஜ் இந்த மாதிரி எல்லாம் எடுத்து ஆயில் ஃப்ரைலேயே நம்ம இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்தது எல்லாமே பார்த்திங்கன்னா தனிஷ்கா தான். நல்லா ஆயிலே குக் ஆகணும். தண்ணியே நம்ம ஒரு ட்ராப் கூட சேர்க்கக்கூடாது. ஒரு 3/4 நல்லா பாயில் ஆயிடுச்சுன்னா அப்போது நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த சைடு வந்து ஜீரா ரைஸ் வந்து குக்கர்லேயே நான் குக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னமும் ப்ரெஷர் போகலை. அது போன உடனே நம்ம எடுத்துடலாம். ரைஸ் எடுத்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். ஸோ நம்ம கேப்சிகம் அண்டு க்ரீனிஷ் கலரில் என்ன இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸும் போடலாம். தனிஷ்காக்கு வந்து கேப்சிகம் பிடிக்காது, அதனால் ஆட் பண்ணல. அதே மாதிரி அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் வரும் இல்லைங்களா, அதையும் போடலாம். ஸோ இது ரெண்டுமே தனிஷ்காக்கு பிடிக்காத ஒரு விஷயம், அதனால் ஆட் பண்ணல. ஸோ நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிட்டவே இருந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் குக் ஆகும். அப்படியே விட்டோம்னா நம்ம அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம 3/4 குக் ஆகிடுச்சு. சால்ட் ஆட் பண்ணிடலாம். சால்ட் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஆசிட்டே வச்சுருக்கானா? 12 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் மசாலா பவுடரை ஆட் பண்ணிடலாம்.
ஸோ சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, because இந்த மசாலாவில் கூட கொஞ்சம் சால்ட் இருக்கும். நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து நம்ம பாருங்கள், குக் பண்ணி வச்ச ரைஸை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல் மசாலா எல்லாத்தையும் போட வேண்டாம், because rice எவ்வளோ இது ஆகுமோ பார்த்துட்டு நம்ம அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாக ஆகிடும், வெஜிடேபிள் எக்ஸ்ட்ராவாக ஆகிடும், இல்லை ரைஸ் பற்றாமல் போயிடும். அதனால் ஸோ இந்த மாதிரி ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
என்னன்னா சிக்கன், கல்மி சிக்கன் டேஸ்ட் வராது.
ஸோ சூப்பராக நம்மளோட fried rice, vegetable fried rice ready ஆயிடுச்சு. ஃபைனல் டச் வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். அதுக்கு அடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து சர்வ் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட்.
ஸோ ஃபஸ்ட்டு டேஸ்டிங்கே தனிஷ்காக்கு தான். மேடம் பசிக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ சுட சுட பறக்க பறக்க வந்து சாப்பிட்றது தான் தனிஷ்காவோட பழக்கம். எப்படிடா இருக்கு?
என்ன கல்மி சிக்கன் டேஸ்ட் வராது.
கல்மி சிக்கன் டேஸ்ட் வராதா? 48 டேஸ்க்கு கல்மி சிக்கனு, மட்டனு எல்லாத்தையும் மறந்துரு. இதுதான் 48 டேஸ்க்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, ஒன்லி வெஜிடேபிள்ஸ், அதை சாப்பிடணும்.
நாளைக்கு எனக்கு பாவக்காய் ஃப்ரை வேணும்.
ஓகேவா? ம், ஓகே. மஷ்ரூம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் ஃப்ரை பண்ணணும். ஸோ இதை முடிச்சுட்டு அப்புறமா இது ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my whole video. நன்றி, வணக்கம்.